அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? ஈரானின் அதிரடி தாக்குதலால் kuwait தனது வான்வழியை பாதுகாப்பு காரணமாக மூடியுள்ளது. அதுபோல கத்தாரும் தனது வான்வழியை பாதுகாப்பு காரணமாக மூடியுள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் உத்தரவின்படி ஈரானின் 3 அணுசக்தி நிலையங்கள் மீது B2 ரக அதிநவீன போர் விமானம் மூலம் தாக்குதல்களை அமெரிக்கா போர் விமானம் நடத்தியது. இதனால் கடும் கோபத்திற்கு ஆளான ஈரான் உடனடியாக இஸ்ரேல் மீது தாக்குதலை தொடங்கியது. அதுபோல கத்தாரில் உள்ள அமெரிக்கன் மிலிட்டரி ஏர்பேஸை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது ஈரான். இதன் காரணமாக கத்தார் அரசு தற்போது அதிரடியாக அனைத்து வான்வழி தடங்களை ரத்து செய்துள்ளது. இதனால் கத்தார் வழியாக செல்லும் விமான சேவை பாதிப்படைந்துள்ளதாக DGCA தெரிவித்துள்ளது. கத்தார் அரசு தனது குடிமக்கள், குடியிருப்பாளர்கள் மற்றும் கத்தாருக்கு சுற்றுலா வந்த பார்வையாளர்களின் பாதுகாப்பை கருதி தனது வான்வழியை தற்காலிகமாக ரத்து செய்வதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஆரம்பத்தில் இஸ்ரேல் பாலஸ்தீன் என்று ஆரம்பித்த சண்டை அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஈரானாக விரிவடைந்தது. இப்போ அமெரிக்காவும் இந்த போரில் தலையிடவே இஸ்ரேல், ஈரான், கத்தார் என தாக்குதல்கள் அரபு நாடுகளை விரிவடைந்து செல்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பிற்கு கத்தார் அரசு கடந்த மாதம் சுமார் $400 மில்லியன் மதிப்பிலான சொகுசு விமானத்தை பரிசளித்தது குறிப்பிடத்தக்கது. இப்ப சற்று முன் வெளியான புதிய அறிவிப்பின்படி கத்தாரை தொடர்ந்து குவைத்தும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனைத்து விமான போக்குவரத்தையும் தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விமான இடைநிறுத்தம் குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்டுள்ளதாக குவைத்துடைய DGCA தெரிவித்துள்ளதாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் தகவல் வெளியாகியுள்ளது. இப்போது வரை பார்த்தீங்கன்னா கத்தாரும் kuwait தான் தனது வானிலையை பாதுகாப்பு காரணமாக மூடியுள்ளது. இதைத் தொடர்ந்து Saudi Arabia, Bahrain, Dubai, Oman ஆகிய நாடுகள் தனது விமான போக்குவரத்தை ரத்து செய்ய அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஈரான் இஸ்ரேல் சண்டையில் மூக்கை நுழைத்த பிறகுதான் ஒவ்வொரு அரபு நாடுகளும் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.